வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. TVM இணைந்துள்ள அனைத்து அன்பர்களுக்கும் காலை வணக்கங்கள். வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களோடு மகிழ்ச்சியின் வாழ்க்கை மலர்களிலிருந்து நாள் ஒரு நற்சிந்தனையாக இன்றைய சிந்தனை விவர்த்தி நிவர்த்தி மார்க்கங்கள். பெரும்பாலும் மனிதர்கள் இன்பம் துன்பம் இந்த இரண்டு நிலையில் தான் இருக்கிறார்கள். இன்ப துன்ப உணர்வை கடந்து அமைதி என்ற ஒரு நிலை, சம உணர்வு என்ற ஒரு நிலை இருக்கிறது. அப்போ ஒரு இன்பத்தையோ அல்லது துன்பத்தையோ தான் மனம் அசை போடுகிறதே தவிர அமைதி என்ற நிலைக்கு நம்ம வர்றதே இல்லை. அந்த நிலையை நம்ம உணர்வதே இல்லை. அந்த நிலையில அமைதி என்ற நிலையிலிருந்து ஒரு உணர்ச்சி தோன்றுதா அது இன்ப நிலைக்கு வருது. இன்ப நிலையிலிருந்து அந்த அணு அடுக்கு சீர் குலையும் போது துன்ப நிலைக்கு வருது. இப்போ அமைதி என்ற நிலை, மன அலைச்சூழல் குறைந்து எதுக்கும் பதற்றமின்றி சமநிலையில் இருக்க இது என்ன குணம் அப்படின்னு சொல்றாங்கன்னா சாத்வீக குணம் என்றார் மகரிஷி. அதுவே இன்பத்தில் இருக்கும் போது வர உணர்வு ரஜோக குணம் அப்படின்றாங்க. நம்ம உணர்ச்சி வயப்பட்டு செயல்கள் செய்து துன்பத்துல வர சொல்ல தாமச குணமாக வருது. அப்போ நம்ம என்ன பண்றோம்னா பசி எடுக்குது அப்படின்றப்போ அது துன்பமான ஒரு உணர்வு. அப்ப அந்த பசியை எப்படி நம்ம போக்கிக் கொள்ள முடியும்? உணவு எடுத்துக்கொள்ள சொல்ல அந்த துன்பம் மறைந்து அந்த இடத்துல இன்ப நிலை தோன்றுகிறது. இன்ப நிலை தோன்றணும்னு என்ன ஆயிடுதுன்னு பாத்தீங்கன்னா பசி போயிடுச்சு, துன்பமா இருந்தோம், இன்பம் கிடைச்சிடுது, போதும். அப்ப அந்த இடத்துல நமக்கு சம உணர்வு, போதும், ஒரு நிறைவு, இது எல்லாம் மனிதர்களுக்கு வரணும். நம்ம அது இல்லாம எப்பவுமே நம்ம இன்பத்தின் பாலோ இல்ல அதை மீறி துன்பத்தின் பாலோ தான் நம்ம போயிட்டு இருக்கோமே தவிர அதை கடந்து இந்த இடத்துல தான் சொல்வார் மகரிஷி, அறிவு, அறிவு நிலை ஒன்று. என்ன அறிவுனா அந்த நிலை தனி அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதே. அறிவு முழுமை அடை சொல்ல முழுமை நிலை வருது. முழுமை நிலையிலிருந்து மனம் பாத்தீங்கன்னா பகுதி நிலை, பகுதி நிலைக்கு வர சொல்ல இந்த வாழ்க்கையில இறைவனைதான் நான் என்று வந்திருக்கிறத உணர்ந்தாலும் இன்ப துன்ப உணர்வுகள்ல சிக்கி நாம என்ன பண்றோம்னா ஏதோ ஒரு செயல் செய்துட்டே இருக்கிறோம். அப்ப அந்த துன்பத்தின் ஆட்பட்டு அந்த மனநிலை புலன் கவர்ச்சிகள்ல போய் என்னென்ன செய்யறோம், என்ன பாக்குறோம், கேட்கிறோம், சுவைக்கிறோம், இந்த நிலையிலேயே இருக்கிறோமே தவிர அதையெல்லாம் கடந்து இறைவனும் நானும் என்ற அந்த ஒன்று என்ற அந்த நிலைக்கு வர்றதுக்குதான் மகரிஷி கொடுத்திருக்கிறது தான் இந்த எளிய முறை குண்டலினி யோக பயிற்சி. அதான் சொல்றாரு, இதெல்லாம் கடந்து வாங்க, அறிவு முழுமை, இந்த நிலைதான் நமக்கு வேணும். அப்ப என்ன பண்ணணும்னா நம்ம தவம் பண்ண சொல்ல இந்த ஒரு நிலையை எதுவும் இல்லை, இன்பம் துன்பம் அமைதி, அதை கடந்து பேர் இன்பம், அப்படின்ற ஒரு நிலையும் இருக்கு. எதுவுமே இல்லை. மகரிஷி அதான் சொல்றாரு, அன்னமய கோஷத்திலிருந்து மனோமய கோஷம் வந்து, மனோமய கோஷத்திலிருந்து நம்ம பிராணமயம், பிராணமயத்திலிருந்து விஞ்ஞானமயம், கடைசியா ஆனந்தமய கோஷம்வாரு. எதுவுமே இல்லைனாலும் மனம் அப்படியே சந்தோஷத்துல திளைத்து இருக்கும். அப்படி இருக்கிற ஒரு மனநிலைக்கு நம்மள வர வைக்கிறதுக்கு தான் இந்த அனைத்து பயிற்சிகளுமே நம்ம கொடுத்திருக்காரு. பயிற்சி பண்ணால் மட்டும்தான் நம்மளால இந்த நிலைக்கு நம்மளை உயர்த்தி சொல்லணும். ஏன்னா உலகத்துல வந்து துன்பமே இல்லை, இறைவன் படைப்புல எல்லாமே இன்பம் நிறைந்திருக்கிறது. ஆனா அதை வந்து மனிதன் புரிந்து கொள்ளவில்லை. இயற்கையோடு இணைந்து வாழறப்போ துன்பம் நீக்கி இன்பமாக வாழலாம். மகரிஷியோட மார்க்கங்களை ஒவ்வொன்றாக நம்ம பற்ற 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 தருக்கொழிந்து வாழ்வில் இன்பமாக வாழ்வோம் என்று கூறி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.